வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் தனராஜன். பொதுவாக சூரியன் ராகு காம்பினேஷன், சூரியன் கேது காம்பினேஷன் அப்படிங்கிறது கிரகண தோஷமாக நம்மளோட ஜோதிடம் சொல்லுது. இப்போது இந்த சூரியன் ராகு காம்பினேஷனில் இருக்கக்கூடிய நுட்பமான விஷயங்களை பற்றி நம்ம பேச போகிறோம். அடிப்படையில் சூரியன் ஒரு ராஜ கிரகம், ஒளி பொருந்திய கிரகம், நவகிரகங்கள் எல்லாத்துக்குமே ஒளி தரக்கூடிய கிரகமாக சூரியன் இருக்கார். பால்வழி அண்டத்தில் சூரியன் இல்லை அப்படின்னா மற்ற பிளானட் எதுவுமே இயங்காது அப்படிங்கிறது உண்மை. ராகுவோ ஒரு நிழல் கிரகம். ஸோ ராகு கிட்ட இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருட்டான அமைப்பு. ஆனால் சூரியன்கிட்ட இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது ஒளி பொருந்திய அமைப்பு. ஸோ சூரியன் ராகு இணைவு அப்படிங்கிறது சூரியனோட பலத்தை, சூரியனோட அமைப்பை பாதிக்கக்கூடிய அளவில் இருக்கிறனால தான் சூரியன் ராகு இணைவு கிரகண தோஷமாக நம்மளோட ஜோதிடம் நமக்கு சொல்லுது. இப்போது சூரியன் கேதுவோடு இணையும் பொழுது பெரிய அளவில் கிரகண தோஷம் அடையிறதில்லை. ஆனால் ராகுவோடு சேரும் பொழுது முழுமையாக கிரகண தோஷத்தை அடையிறாரு. ஏன்னா அந்த நிழல் போய் சூரியனை முழுசாக மறைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த சூரியனோட பலம் வெளியே தெரியாமல் மறையுதில்லை. எனவே தான் ராகுக்கு மட்டும் நவகிரகங்களில் ராகுக்கு மட்டும் சூரியன் பீடிக்கக்கூடிய அமைப்பு, சூரியனை தடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது எளிமையாகவே இருக்குது. ஸோ இப்போ இந்த சூரியன் ராகு காம்பினேஷனில் ஏற்படக்கூடிய ஆதிபத்திய ரீதியான, காரகத்துவ ரீதியான அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளோட காட்டுறேன். அதுக்கு முன்னாடி சூரியன் அடிப்படையில் தந்தைக்கு காரகர், அரசு, அரசாங்கம், உயர் பதவி, ஆளுமை திறன், எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்து முன்னிலைப்படுத்தி செய்யக்கூடிய அமைப்பு, பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், ராஜா போல வாழ்க்கை, இது எல்லாத்தையுமே சூரியன் தருவார். ஆனால் ராகு கிட்ட இருக்கக்கூடியது நுட்பமான அறிவு, மறைமுக வழிகளை சம்பாதிக்கக்கூடிய தன்மை, வெளியூர் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கக்கூடிய தன்மை, வாழ்க்கையை அனுபவிக்கணும், எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே நம்மகிட்ட இருக்கக்கூடாதுங்கிறது ராகு. ஸோ இப்படிப்பட்ட கிரகங்கள் ஒன்றா சேரும் பொழுது என்ன ஆகும் அப்படிங்கிறத ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். லக்னம் விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு 10ஆம் அதிபதியாக சூரியன் வருவார். அப்படி 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் லக்னத்துக்கு 12ஆம் வீட்டில் நீச்சம் பெற்றிருக்கார். இப்படி நீச்சமானது மட்டும் இல்லாமல் ராகுவோட 2 டிகிரிக்குள்ளே சேர்ந்திருக்கார். எனவே இந்த இடத்துல நீச்சம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பலவீனம். ஏன்னா நீச்சம் அடையும் பொழுது அந்த கிரகத்தோட ஈர்ப்பு விசை அண்ட் then பலம் அப்படிங்கிறது குறைவாக தான் இருக்கும் அந்த இடத்துல. அதோடு சூரியன் ராகுவோட 2 டிகிரிக்குள்ளே சேர்ந்துருக்கனால கிரகண தோஷம் அப்படிங்கிறது இந்த இடத்துல 100% வேலை செய்யும். அண்ட் then சந்திரன் எப்பொழுதுமே சூரியனோட அடிப்படையிலையும் சூரியன் எப்பொழுதுமே சந்திரனோட அடிப்படையிலையும் பலமாக இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன் நிறைய இடங்களில். ஸோ இந்த இடத்துல சூரியனுக்கு 12ல் சந்திரன், சந்திரனுக்கு 2ல் சூரியன். இதுக்கு அர்த்தம் என்ன? ஆல்மோஸ்ட் ஒரு நாள் 2 நாளில் அமாவாசை வரப்போகுதுன்னு அர்த்தம். எனவே அமாவாசைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் சந்திரன் இருக்கனால சூரியனுக்கும் பலம் இல்லை. இதை தாண்டி லக்னத்துக்கு 10ஆம் வீட்டில் சனி இருந்து 3ஆம் பார்வையாக இந்த 12ல் இருக்கக்கூடிய சூரியன் ராகு காம்பினேஷனை பார்க்குறாங்க. இதை தாண்டி லக்னத்துக்கு 9ஆம் வீட்டில் லக்னாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் நீச்சம் பெற்று இந்த சூரியன் ராகு காம்பினேஷனை பார்க்குறாங்க. ஸோ that எல்லா அமைப்பையும் தாண்டி அந்த சூரியன் மிகப்பெரிய அளவில் பலவீனமாக இருக்கார் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம உர்ஜிதமாக புரிஞ்சுக்கணும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூரியன் ராகு காம்பினேஷன் என்ன பண்ணும்? தந்தையோட காரகத்துவம்னு சொல்லக்கூடிய தந்தையோட வளர்ச்சி, தந்தை சார்ந்த ஆதரவு, தந்தை சார்ந்த ஒற்றுமை, தந்தையோட பொருளாதாரம், தந்தையோட கரியர் ரிலேட்டடான ஒரு உயர்வு, தந்தை ரீதியான விஷயங்களில் சூரியன் மிகப்பெரிய அடியை கொடுப்பார். அதோடு சூரியன் இந்த லக்னத்துக்கு 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய காரணத்தினால 10ஆம் வீட்டோட ஆதிபத்தியம்னு சொல்லக்கூடிய நீடித்த வருமானம், நீடித்த தொழில், நீடித்த ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது, நீடித்த ஒரு அரசு வேலையில் இருக்கிறது, நீடித்த ஒரு வேலை கிடைச்சி அதன் மூலிமா வாழ்க்கை தரம் உயருது, இது சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே தடைகள் இருக்கும். முன்னேற்றம் அப்படிங்கிற விஷயம் இந்த இடத்துல எட்டாக்கனியாக இருக்கும். தசாபுத்திகளோட அடிப்படையில் முன்ன பின்ன பணம் வரலாம் போகலாம். ஆனால் நீடித்த அமைப்பை இந்த நீச்சம் பெற்று ராகுவோடு சேர்ந்து கிரகண அமைப்பில் இருக்கக்கூடிய சூரியனால் தர முடியாது. இப்போது 10ல் சனி இருக்கனால ஏதோ ஒரு வழியில் பணம் வரும். ஆனால் நீடித்த அமைப்பில் பணம் வர்ற மாதிரி அந்த ஜாதகர்கிட்ட இருக்காது. அதை தாண்டி அந்த ஜாதகருக்கு தொழில் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வரவே வராது வாழ்க்கையில். ஏன்னா 10ஆம் வீடு 10ஆம் அதிபதி ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் தொழில் பண்ணி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் சின்ன வயசில் இல்லைனாலும் ஒரு குறிப்பிட்ட ஏஜ் தாண்டி ஒரு மெச்சூரிட்டி வரும்பொழுது அந்த ஜாதகருக்கு தோணும். இப்போது 10ஆம் வீடு 10ஆம் அதிபதி பலவீனமாக இருக்கக்கூடிய ஜாதகங்கள் தொழில் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஆஸ்ட்ராலஜி ரூல் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் இந்த ஜாதகர் போய் நான் தொழில் பண்ணுறேன் அப்படின்னு இறங்கினார்னா அந்த இடத்துல கண்டிப்பாக நட்டம்தான் வரும், மிகப்பெரிய அளவில் ஜெயிக்க முடியாது. அதோடு 10ல் இருக்கக்கூடிய சனியும் 12ல் இருக்கக்கூடிய நீச்ச சூரியனும் என்ன இண்டிகேட் பண்ணுறாங்கன்னா, ஜாதகர் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது எளிமையாக நடக்காது. எதில்? தொழிலில். ஸோ தொழில் சார்ந்த விஷயங்களில் ஜாதகர் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதோடு இந்த சூரியன் ராகு காம்பினேஷன் இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது பௌர்ணமிக்கு பக்கத்துலையோ அல்லது வளர்பிறை அமைப்புலையோ அல்லது சூரியன் சந்திரன் தங்களுக்குள்ள கேந்திரத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் மிகப்பெரிய அளவில் கெடுதல்களை தர்றதில்லை. சூரியன் கடுமையாக பாதிக்கப்படுறதும் இல்லை. ஆனால் அமாவாசைக்கு பக்கத்தில் அண்ட் then சூரியன் சந்திரன் தங்களுக்குள்ளே மறைஞ்சிருக்கும் பொழுதும் சூரியன் சந்திரன் பலம் இல்லாமல் இருக்கும் பொழுதும் இந்த சூரியன் ராகு காம்பினேஷன் மிகப்பெரிய அளவில் கெடுதல்களை தருது, நன்மைகளை தர முடியாத சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுது. எனவே சூரியன் ராகு காம்பினேஷன் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் சூரியனோட காரகத்துவம் ரீதியான விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you, bye. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you.